இங்கே பாருங்கள், இந்த செடியை வந்து மாற்றி இந்த இதில் வைக்க போகிறேன். இந்த சின்ன கப்பில் வைக்க போகிறேன். அதுக்கு மண் கலவை, தொழு உரம் கொஞ்சோன்னு எடுத்திருக்கேன். இது வந்து கார்டன் மண். இது வந்து நான் வந்து கம்போஸ்ட் போட்ட மண். தேவையானதை இதில் கொட்டிக்கிடுவோம். நம்ம கொட்டிக்கிட்டு நம்ம வந்து பாருங்க, கம்போஸ்ட் போட்ட மண் இதை தான் போட்டு நான் அந்த செடியை வைக்க போகிறேன். பாருங்க, மண் கலவை கொஞ்சோன்னு சூடாக மனசு, ஏன்னா தூர அழுகல் வந்துடக்கூடாது, வேறு அழுகல் தண்ணி கொஞ்சோண்டு சூடாக மனசும் போட்டிருக்கேன். ஏன்னா மழை வர்ற மாதிரி இருக்குது, அதனால் இப்போ வந்து நான் மாற்றி வச்சிடலான்ட்டு நான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், காஞ்ச காடனுடைய இலை இதை கலந்து இந்த தொட்டியில் தான் நான் வைக்க போகிறேன். இந்த இருங்க, இந்த கவரில் இருக்குது. இந்த கவரை விட்டு எடுத்துட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, களிமண்ணாக இருக்குது. இதோட வச்சா வேர் வராது நம்மளுக்கு. இதை ஃபுல்லாக எடுத்துட்டு தண்ணியில் கழுவிட்டு தான் வைக்கணும். இந்த பாருங்க, மண் கலவையை கலந்துக்கிடுவோம். இங்கே பாருங்க, மண் கலவையை எல்லாத்தையும் போட்டு நான் ஒரு கலக்கு கலக்கி, இது நான் உங்கள்கிட்ட இது மஞ்சள் விதைச்ச மண்ணில் கம்போஸ்ட் போட்டேன்னு சொன்னேன்ல, ஒரு 5 தொட்டியில், அதில் இது ஒரு தொட்டி. எப்படி பாருங்கள், ஏதாச்சும் குப்பை இருக்கா பாருங்கள், எல்லாம் மக்கி இதாக இருக்குது பாருங்கள். மண் மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். காய்தே நிறையா போட்டேன் நான், மண் கூட நிறையா போடல, மண் மாதிரியே இருக்குது பாருங்கள். அதில் தான் கலந்து வைக்கிறேன். அப்புறம் பெரிய ஏனமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறலான்ட்டு இந்த மண் இதுக்கு போதும் இந்த தொட்டிக்கு. அதுக்காண்டி கொஞ்சமாக தான் கலக்கிறேன். இந்த மண்ணெல்லாம் எடுத்துக்கிடுவோமா, கல்லாட்டமே இருக்கே. நான் 2 கையில் எடுத்துக்கிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இது வந்து களிமண் பாருங்க எவ்வளோ எடுத்திருக்கேன். மிச்சத்தை வந்து வேர் கொஞ்சம் அடிபட்டுறக்கூடாதுன்னு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுக்கணும். இதை பிள்ளைங்க அந்த களிமண் சட்டிப்பானை செய்வாங்கள்ல, அந்த மாதிரி மண் இருக்குது இது. ஏன்னா ஈரம் இருக்கும்ட்டு இதை வச்சு தான் கொடுத்து விடுவா, பார்சல் பண்ணுவாங்க அவளுக்கு. அந்த மாதிரி களிமண் சேர்ந்தது இது. அதனால் அதை எடுத்துட்டு மிச்சம் வேர் அடிபடாமல் எடுக்கணும்ட்டு ஊற வச்சுருக்கேன். அதுங்காட்டி இந்த இதுக்குள்ளே நம்ம வந்து மண் கலவை போட்டுக்கிடுவோம். இந்த பாருங்கள், வாழைப்பழத்தோல், தர்பூசணி தோல் எல்லாமே இருக்குது. அதில் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். மாதுளம்பழத்தோல், முட்டைத்தோல், இதிலே கூட நுணுக்கி விட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம இதில் வச்சுட்டு இதில் துளிர் கட்டி வரட்டும். வந்து கொஞ்சம் இலைங்க விட்டு 4 கிளை வந்தவொடனே நம்ம எதில் வைக்கணுமோ, எந்த பாட்டில் வைக்கணுமோ அந்த பாட்டில் வச்சுக்கிறலாம். யாருங்க இதில் மண்ணை போட்டுக்கிறேன். கலவை கலந்த மண்ணை கலவையை போட்டுக்கலாம். வானம் கம்மிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த வாழைப்பழம் 2 காஞ்சி போச்சு. பழம் வாழைப்பழம் உள்ளே இதை பழத்தோட தான் அப்படி போட்டேன், காஞ்சி போயிருக்கு. பாருங்க, போட்டுக்கிருவோம், அப்புறமாட்டி போட்டுக்குருவோம். மண் சுடுதான்னு பார்த்துக்கிறேன். இந்த பாருங்க, போட்டிருக்கேன். இதுக்கு மேலே தேவைப்படுறத வச்சுக்கிருவோம். இது நிறைய போட்டுக்கிறோம். பள்ளம் நோண்டி கூட நம்ம வச்சுக்கிறலாம். குலுக்கி விட்டு நம்ம வைக்கிறதே நல்லது. செடி ஆடாமல் வைக்கணும், இல்லாட்டி காஞ்சி போயிடும் வேறு ஆடுனா. ஏன்னா இப்போதான் புதுசாக நம்ம இதை வேறு நடுறோம். அதுக்காண்டி நல்லா அமுக்கி அமுக்கிட்டு மண்ணை வச்சு நம்ம வந்து பள்ளம் நோண்டி வச்சுக்கிறோம். செடி ஆடக்கூடாது. பாருங்க, இந்த மண்ணை எடுத்துக்கோமா, கையதே எடுக்கணும். நான் எடுத்துக்கிட்டு காட்டுறேன். 2 கையில் எடுத்தாத்தான் சரியாக வரும் வழக்கு. இந்த பாருங்க, எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இப்படித்தே இருக்குது. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு குச்சி, கடமான குச்சியிலேருந்து சைடில் துளுத்துதே வந்திருக்கு. இதுலேருந்துதே நம்மளுக்கு வரணும். பாருங்க, இதுதான் வேறு. சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். அந்த தண்ணியும் ஊற்றிட்டேன். இதில் கொஞ்சோன்னு சூடை மடிச்சு இந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்து நம்ம ஊற்று வந்துருங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அந்த வேர். ஏன்னா வேர் அழுகல் வந்துடக்கூடாது. மழையும் இப்போ பெய்யுது. நான் மழை படாத இடத்துல தான் வைப்பேன். இருந்தாலும் தண்ணி தெளிச்சுக்கிறோம் நல்லா நம்ம. ஏன்னா துளுத்து வந்தது அடுத்ததில் நம்ம வைக்கணும். நம்ம அந்த இது வரைக்கும் வைப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பாருங்க, வைக்கிறேன். இங்கே பாருங்க, இன்னும் கூட உள்ளே கூட வைக்கலாம். எதுக்குப்பா என்னப்பா?
ஜியோ ஃபைபர் நெட் வரலன்னு சொன்னாங்க.
புரியல.
ஜியோ ஃபைபர் நெட் வரலன்னு சொன்னாங்க, பார்க்கலாம்.
ஆமாம்மா, சரி சரி.
ஆமாம், அங்கே தான் வந்துட்டேன். ஆசு ஆசு.
வைக்கிறேன்.
இழுக்கிறோம் இந்த வருங்களா? இழுக்கிறோம் பாருங்க அந்த ஒயரை.
சுற்றி கொள்ள
இழுக்கிறோம் ப்ரோ.
இங்கே பாருங்க, இந்த செடியை இப்படி வச்சுக்கணும்.
வருது ஒயரு.
ஏன்னா இந்த இது உள்ளே வரணும், அப்போத்தே நம்மளுக்கு வந்து வரும்.
ஒயர் அங்கே வந்துட்டு தான் இருக்கு.
நான் மண்ணை மொதல் போட்டது தப்பு, அப்புறம் போட்டிருக்கேன்.
இல்லை, இங்கே கம்பிலாம் போட்டு கட்டி விட்டுருக்காங்க. கொஞ்சம் எடுத்து விட்டா வரும் உனக்கு. வரும்.
இந்த மாதிரி வச்சுருவோமா? வச்சுட்டு மண் போடுவோம். நான் துளுத்து வரணும் பாருங்க, மண் போடுவோம். ஏன்னா தூர் வந்து நல்லா வந்து அமுங்கணும், தூர் ஆடக்கூடாது. வேர் அசைஞ்சா அப்புறம் வேர் மண்ணில் ஓடிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் இல்லை. வச்சவனை அசைஞ்சா வந்து அப்படி இதாயிரும், ஆட்டம் கண்டு போயிடும். நல்லா அமுக்கி கொடுத்துருவோம். செடி எப்படி வைக்கிறாரு பார்த்தியாத்தா? அஜிமையா தங்கப்பிள்ள என் பேரன் பார்த்துக்கிட்டே இருக்கார் செடி எப்படி வைக்கிறதுன்னு. அவர் நான் ட்ரை பண்ணுறேன் கொடுங்க மாமா தண்ணி நான் ஊற்றுனா அவர் வருவார். அது நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி அவர் பர்த்டே பேபி என் தங்கம் அப்படின்ட்டு நான் செய்கிறது மாதிரி அவனால் முடிஞ்சதை அந்த நம்ம தண்ணி இது இந்த இது மீன் அமிலம்லாம் அடிப்போம்ல, அது மாதிரி அவனை அடித்து அது மாதிரியே நானுமே பம்பு அடிப்பேன் கீழே தண்ணி வராட்டி. ஏன்னா நீங்கள் இப்படி தானே செய்கிறீங்க, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார் அவர். எங்கள் அஜிமத்தா, எங்கள் அஜிம் காலை தங்க பிள்ளை போட்டோமா, அவ்வளோதான். இதுதாங்க. இந்த இருங்க, இந்த களிமண் அப்படியே எடுத்துட்டு பாருங்க. இது தண்ணி வர்ற அளவுக்கு வெளியே வர்ற அளவுக்கு ஊற்றணும். நம்ம நட்டுட்டோம். மொதல் 12 மணிக்கு வந்து தண்ணியெல்லாம் சுடு தண்ணி மாதிரி கொதிச்சிச்சு. இப்போ மான கம்மலாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு நல்லா தண்ணி ஊற்றணுங்க. ஊற்றிக்கிறோம். கீழே வரணும் தண்ணி. 2 கப்பு தண்ணி ஊற்றுவோம். குடிச்சதையும் கீழே வரும். ஏன்னா மண் வந்து காஞ்ச மண், அதனால் குடிச்சதையும் கீழே வரும்.
இந்த மாதிரி தான் நடணும். நம்ம இது இப்போ நேரடியாக பெரிய இதில் நடுறதோட இதில் நட்டு நம்மளுக்கு வேர் பிடிச்சோன்னே, ஏன்னா இந்த களிமண்ணோடு வச்சா வேர் ஓடவும் ஓடாது, நம்மளுக்கு வராது. அதனால் இதில் வச்சு இதில் வேர் ஓடி துளுத்ததுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற பாட்டில் மாற்றி வச்சுக்கிடலாம். பார்ப்போம் இது எப்படி இந்த வீடியோ போடும் போதெல்லாம் காட்டுறேன் எப்படி வருதுன்னு. பாருங்க, தண்ணி ஊற்ற ஊற்ற மண் குறையுது, உள்ளே இறங்குது தண்ணி. நிழலான இடத்துல தான் வைக்க போகிறேன். மழை பெய்யுது, இருந்தாலும் மத்தியானம்லாம் வெயில் அப்படியே கொளுத்துச்சு எங்களுக்கு. அதனால் இதை அப்போயே கூட தண்ணியில் போட்டு போயிருப்பேன். மழை தண்ணி கொதித்ததுனால நான் போடலை. கீழே 4 ஓட்டை பெரும் பெரும் ஓட்டையாக வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் இது பண்ணி தான் போகும். தண்ணி மழை பெஞ்சால் நம்ம ஈரத்தை பார்த்து தண்ணி தெளிச்சுக்கிறலாம். டக்கு டக்குன்னு ஊற்றக்கூடாது, லேசாக மேலே தெளித்து விட்டாவே போதும். பாருங்க எப்படி நட்டுருக்கேன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி செடிங்களை வாங்கினா நேரடியாக வைக்கக்கூடிய பெரிய கன்றுகளாக இருந்தால் வைக்கலாம். இந்த மாதிரி செடிங்கெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இதில் நட்டுதே நம்ம வைக்கணும். பார்ப்போம் இதுக்கு அப்புறம் எப்படி வருது, வேறு இதில் எப்படி மாற்றுவோம் அப்படிங்கிறதெல்லாம் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் செஞ்சது மெத்தட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ பார்த்துட்டு நல்லா அமுக்கி விட்டுக்கிறேன். மஞ்சள் மண்ணு தான் இந்த பாருங்க, அந்த மஞ்சள் அந்த நீர்க்கிழங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். நான் அந்த மஞ்சள் மண்ணில் தான் நான் கம்போஸ்ட் போட்டேன். அதனால் மஞ்சள் மண்ணை கண்டு கொஞ்சம் நல்லா வலுவானதாக இருக்கும். உரம் காய்கறி கழிவு போட்டு இது பண்ணியிருக்கு. அந்த மண் வந்து நல்லா ஒரு திடமான மண் தான். அப்போ இது எப்படி வருதுன்னா அப்புறம் போக போக பார்ப்போம். எப்படி நட்டேன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். எந்திரியா, ஏய் கிட்ட வா. சரி போயிட்டு வா, அம்மா கூப்பிடு.